தமிழகத்தில் மீண்டும் மண்ணை கவ்விய மோடி. ஸ்டாலின் இந்திய அளவில் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார். ஆறாவாரத்தில் அறிவாலயம் காத்து வாங்கி கொண்டிருக்கும் கமலாலயம். திமுக தமிழகத்தில் மீண்டும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுகவோ இருந்த ஒரு தொகுதியும் இழக்கும் சூழ்நிலையில் கேள்விக்குறியான நிலையில் இருக்கிறது. தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் என்று அண்ணாமலை கூவியது பொய்யாக்கி இரண்டாம் இடம் அதிமுகவுக்கு என்றுதான் உறுதியாகி இருக்கிறது. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி கட்சிகள் தான் தெம்பை கொடுத்திருக்கிறது. பாமக தருமபுரியில் விஸ்வரூபமாக வெற்றி என்பது உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி புதிய எழுச்சி பெற்றிருக்கிறது. தமிழகத்தில் ஆறு தொகுதிகளில் மூன்றாம் இடம் வரப்போகிறது. தமிழகத்தின் தேர்தல் களம் திமுகவின் பக்கமே இருக்கிறது. மோடி எதிர்ப்பலை என்பது உறுதியாகி இருக்கிறது. அதிமுகவும் பாஜகவும் போட்ட அனைத்து கணக்குகளும் பொய்யாக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் களத்தில் என்னென்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Stalin மீண்டும் விஸ்வரூபம், தமிழகத்தில் மீண்டும் மண்ணை கவ்விய மோடி. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி வந்த வண்ணம் இருக்கிறது. காலை பதினோரு மணி நிலவரப்படி பார்த்தோமேயானால் திமுக மீண்டும் விஸ்வரூப வெற்றியாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. அதாவது உறுதி செய்யப்பட்ட வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது திமுகவுக்கு முப்பத்தி ஒன்பது. அதாவது தாங்கள் போன முறை பெற்ற முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை திமுக தலைவர் ஸ்டாலின் தனது ராஜதந்திரத்தால் மீண்டும் தக்க வைத்துக் கொள்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அனைத்து முகங்களிலிருந்தும் வந்த எதிர்ப்புகளை எல்லாம் ஸ்டாலின் தவிடுபொடியாக்கி இருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் தனது தளபதியாக உதயநிதி ஸ்டாலினை தேர்தல் களத்திற்கு அனுப்பியதுதான் இவ்வளவு பெரிய மாஸ் வெற்றியை தக்க வைத்துக் கொண்டதற்கான காரணம் என்று அறிவாலயம் கொண்டாட்டத்தில் மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படியாப்பட்ட ஸ்டாலினுக்கு தமிழகத்தில் ஒரு சில பாடங்களை இந்த தேர்தல் கற்றுக் கொடுத்திருக்கிறது. அது என்னவென்றால், தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் இரண்டாக பிளவுபட்டதனால் திமுகவுக்கான வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகத்தான் இப்பொழுதும் கூறப்படுகிறது. ஏன் கூறுகிறோம் என்றால், தருமபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பம் கட்ட முதல் இதுவரை முன்னிலையிலே இருக்கிறது. பாஜக கூட்டணிக்கு ஒரு வெற்றி இருக்கிறது என்றால் அது தருமபுரி வெற்றி மட்டும்தான் இதுவரை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சி ஒருவேளை அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்திருந்தால் தமிழகத்தில் தேர்தல் நிலவரமே மாறி இருக்கும். ஏனென்றால் அதிமுக தனது கோட்டையாக கருதக்கூடிய கொங்கு மண்டலத்தில் ஈரோடு, நாமக்கல், கள்ளக்குறிச்சி தொகுதிகளில் முதல் மூன்று ரவுண்டுகளில் அதிமுக முன்னிலை வகித்தது. ஏன் நாமக்கல் தொகுதியை பொறுத்தவரை அது ஐந்து சுற்று வரை கூட அந்த முன்னிலை நிலவரங்கள் மாறிக்கொண்டே வந்தது. அப்படி பார்த்தோமேயானால் அதிமுக தேமுதிக என்ற ஒரு சிறிய கட்சியை வைத்துக் கொண்டு இரண்டாம் இடத்தில் முன்னேறி வந்திருக்கிறது. ஆனால் அதிமுகவும் பாமகவும் தேர்தல் கூட்டணி அமைத்திருந்தால் இந்த தேர்தல் கணக்குகள் என்பது மாறியிருக்கும். இதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஸ்டாலின் கணக்கச்சிதமாக இந்த கணக்கை போட்டு முடித்து விடுவார் என்றுதான் தேர்தல் களம் கூறுகிறது. அதே போன்று ஸ்டாலினுக்கு அபரீதமான செல்வாக்கு திமுகவுக்கு கோட்டை என்று கூறப்படுகிற சென்னை மற்றும் சென்னை சுற்றியுள்ள தொகுதிகள் ஆறு தொகுதிகளில் ஆரம்ப கட்டம் முதல் திமுக வெற்றி கொடியை நாட்டிக் கொண்டே இருக்கிறது. கனிமொழி கருணாநிதி அபரீதமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கக்கூடிய தமிழகத்தின் வேட்பாளராக இருக்க போகிறார் என்பதும் உண்மையாகி இருக்கிறது. அதிமுகவுக்கு ஒரு தெம்பு கொடுக்க வேண்டுமேயானால் அது தேமுதிகவை வளைத்து போட்டதில் எடப்பாடியின் ராஜதந்திரம் ஜெயித்திருக்கிறது என்பதை விருதுநகர் தொகுதியின் வாக்கு வித்தியாசத்தில் பார்க்க முடிந்தது. ஏனென்றால் தேமுதிக விருதுநகரில் முன்னிலை என்பது மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு டஃப் ஃபைட்டை கொடுத்திருக்கிறார்கள் விருதுநகரில். அந்த வகையில் எடப்பாடியை பொறுத்தவரை தமிழகத்தில் இரண்டாம் இடம் என்பது அதிமுகவுக்கு தான் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார். ஆனால் இந்த தேர்தலில் ஒரு சில தொகுதிகளில், அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற தொகுதிகளெல்லாம் மிக பரிதாபகரமான தோல்வியை அதிமுக பெறுகிறது. குறிப்பாக தருமபுரியிலும் அதிமுக மூன்றாம் இடத்திற்கு செல்கிறது. அடுத்ததாக பாஜக செல்லும் இடமெல்லாம் வீரவேசனம் பேசிக் கொண்டிருந்த அண்ணாமலை ஒரு ரவுண்டில் மட்டுமே முன்னிலை வகித்தார், அதுவும் சிறிது வாக்கு வித்தியாசத்தில். அதன் பின்பு கணபதி ராஜ்குமார் தொடர்ந்து முன்னிலையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். அண்ணாமலை மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்த பத்து முக்கிய தலைவர்களும் தோல்வி முகத்திலே தான் இருக்கிறார்கள். பாஜகவின் தாமரை தமிழகத்தில் மலரப்போவது இல்லை என்பது இந்த பதிவு வெளியாகும் வரை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பாஜகவை பொறுத்தவரை திருநெல்வேலி ஆரம்ப கட்டத்திலிருந்து அவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருந்தது, அதுவும் நான்காம் சுற்றுக்கு பின் மாறிவிட்டது. கன்னியாகுமரியில் பொன்னர் அவர்களும் சில சுற்றுகளில் முன்னிலை வகித்தார். ஆனால் அது போன்ற ஒரு நிலை அண்ணாமலைக்கு கோயம்புத்தூரில் இல்லை. அண்ணாமலையின் செல்வாக்கு என்பது திமுகவை எதிர்ப்பதில் மட்டும்தான் இருக்கிறதே ஒழிய மக்கள் ஆதரவை பெறுவதில் இல்லை என்பதை தமிழகம் நிரூபித்து காட்டியிருக்கிறது. தமிழக மக்கள் திமுக அதிமுக மட்டும்தான், திராவிட கட்சியில் பின்னால் தான் இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த தேர்தலில் திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதோட புதிய கணக்கு ஒன்று துவங்கி இருக்கிறது. தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி, சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிட்டு அபரிதமான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் குறிப்பிட்டு சொல்றதை போன்று பத்து சதவீத வாக்குகளை தாண்டி விடுவார்கள் என்பதுதான் இதுவரை தெரிகிறது. குறிப்பாக தமிழகத்தில் ஆறு தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கு நாம் தமிழர் வருகிறது. இது பாஜகவுக்கு சவால் தான். நாம் தமிழரின் வளர்ச்சி என்பது இது பாஜகவுக்கு போட்டியிடக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை தமிழகம் முழுவதும் திமுக தலைவர் ஸ்டாலின் கூறியதை போன்று அது Congress கட்சியாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் விசிகாவாக இருந்தாலும் திமுக தொண்டர்கள் ஸ்டாலின் குரலை கேட்டு உழைத்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த தேர்தலில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏனென்றால் கரூரில் ஜோதிமணி அபரிதமாக ஜெயிக்கிறார். விசிகா தலைவர் திருமாவோ காலை முதல் வந்ததில் ஒரு ரவுண்டில் மட்டுமே பின்தங்கி இருந்தார். மற்றபடி அவர் இதுவரை முன்னிலையிலே பெற்றிருக்கிறார். அவரது வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டதாக தான் தெரிகிறது. ரவிக்குமாருக்கும் வெற்றி என்பது மாறி மாறி வந்தாலுமே கூட இப்பொழுது வெற்றி வாக்கை நோக்கி ரவிக்குமார் சென்றிருக்கிறார். ஆக மொத்தம் திமுக உண்மையாக கூட்டணி கட்சிகளுக்கு உழைத்திருக்கிறது என்பது இதன் மூலம் நிரூபணமாகி இருக்கிறது. Congress கட்சியும் வேட்பாளர் தேர்வில் சுணக்கம், வேட்பாளர்களுக்கும் கூட்டணி கட்சியினருக்கும் சுணக்கம் என்றெல்லாம் இருந்தாலுமே கூட திமுகவின் தோளில் ஏறி Congress வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுதான் உண்மையான நிலவரம். ஏனென்றால் Congress தனக்கு பலம் இருக்கிறது என்பதை நிரூபித்து காட்டியிருக்க வேண்டிய தொகுதிகள் நெல்லையிலும் கன்னியாகுமரியிலும். ஆரம்பத்தில் மூன்று கட்ட நான்கு கட்டங்களில் பாஜகவோடு மல்லு கட்டி கொண்டுதான் Congress இருந்தது. ஏனென்றால் இங்கெல்லாம் திமுகவுக்கு வாக்கு வங்கி என்பது குறைவாக இருந்த இடத்திலெல்லாம் Congress தத்தளித்துக் கொண்டுதான் விளிம்பு நிலையில் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. Congress இன் தமிழகத்தின் நிலை இந்த அளவுக்கு தான் இருக்கிறது. அகில இந்திய அளவில் எடுத்து பார்த்தோமேயானால் கருத்து கணிப்புகள் பொய்யாக்கி இருக்கிறார்கள். யூபியில் இந்தியா கூட்டணி சமாஜ்வாடி அகிலேஷ் யாதவ் பிப்டி பர்சன்ட் சீட்டுகளை அள்ளுகிறார். ராஜஸ்தானிலும் அதே போன்று. அகில இந்திய அளவில் கருத்து கணிப்புகள் பொய்யாக்கப்பட்டிருக்கிறது. அதில் இந்தியா கூட்டணி அபரிதமான வெற்றிக்கு போய்கொண்டுதான் இருக்கிறது. பாஜக ஆட்சி அமைத்தாலுமே கூட தனிப்பெரும் கட்சியாக அமைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் வாரணாசி தொகுதியில் மோடியே இரண்டு சுற்றில் பின்தங்கி இருந்தார் என்பதுதான் இந்த தேர்தல் பாஜகவுக்கு எடுத்து வைக்கும் பாடமாக இருக்கிறது. இதுபோன்ற தேர்தல் அப்டேட்களை உடனுக்குடன் கொடுக்க king three sixty தயாராக இருக்கிறது. காத்திருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.